சோதனைக்கு பிறகு சந்தோஷம் சொல்லலாம். சோதனையின் உச்சக்கட்டத்திற்கு பிறகு சந்தோஷம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வேலை அப்படின்னு எடுத்துனோடனே பணி நியமன கடிதம் வரத்திற்கான வாய்ப்பு, உத்தியோக நியமனம். வேலையில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தாலும், ப்ராஜெக்ட் ஒர்க்கில் அதிகமாக இருந்தாலும், நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வேலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படி கூட இருந்தால் கூட, உடல்நிலை பாதிப்பெல்லாம் இருந்தால் கூட வேலையில் கொஞ்சம் கரெக்டாக முடிச்சிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் ஒர்க்கில் இரு இருந்தால் கூட சரி, ஒரு ஐடியில் இருந்தால் கூட சரி, உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக முடிச்சிடுறீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்கள் ஜாதகத்தில் சரியான ஒரு சூழ்நிலை உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு அப்படின்னும்போது குடும்பத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி ஒற்றுமை, சில விஷயங்கள் பேசி தீர்க்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். பழைய உறவினர் வந்து பாராட்டுவார். பழைய உறவினர் உறவினர்கள் வராமல் இருக்கக்கூடிய உறவினர்கள் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி வருவாங்க, பேசுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.